மு.க.ஸ்டாலினின் அதிரடி தேர்தல் வாக்குறுதி, ஒருவருக்கு ஒரு பொண்டாட்டி தரப்படும், சர்ச்சையை கிளப்பிய செய்தி. வணக்கம் நண்பர்களே. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு எப்படியாவது தான் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக ஏகப்பட்ட வாக்குறுதிகளை வாரி வாரி வழங்கினார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். குறிப்பாக தங்கள் ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்தே நீட் தேர்வை ரத்து செய்வதாகத்தான் இருக்கும் என்று கூறினார். அதோடு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை வழங்கினார். அதை நம்பி திமுகவுக்கு ஏராளமான தமிழ்நாட்டு பெண்கள் வாக்களித்தார்கள். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இப்போது வரை நீட் தேர்வை ரத்து செய்யவில்லை. அதையடுத்து மூன்று ஆண்டுகள் கழித்து மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்க தொடங்கினார்கள். அதிலும் ஏற்கனவே தங்கள் வாக்குறுதி கொடுத்தது போன்று அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் கொடுக்காமல் தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகளுக்கு மட்டுமே என்று சொல்லி பெருவாரியான பெண்களை ஏமாற்றி விட்டார்கள். இதன் காரணமாக திமுக அரசின் மீது தமிழகத்தின் தாய்மார்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். அது மட்டுமின்றி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி கடுமையாக உயர்ந்துவிட்டது. ஏழை நடுத்தர மக்களை கசக்கி பிழிந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் திமுக ஆட்சி மீதான அதிர்ச்சியை அதிகப்படுத்தியுள்ளது. என்றாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை எப்படியேனும் மீண்டும் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று தீவிரமாக இருக்கிறார். அதனால் கடந்த நான்கரை ஆண்டுகளாக அமைதியாக இருந்தவர் இப்போது ஆட்சி காலம் முடிய போகிறது என்றதும் பல புதிய திட்டங்களை அறிவித்திருக்கிறார். குறிப்பாக பெண்களை குறிவைத்து புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு இருப்பதோடு திமுகவுக்கான உறுப்பினர் சேர்க்கையும் தொடங்கிவிட்டுள்ளார். எந்த மேடைகளில் ஏறினாலும் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஆட்சி நடத்துகிறோம், திராவிட மாடலை போன்று ஒரு ஆட்சியை எவராலும் நடத்த முடியாது என்று சொல்லி வரும் ஸ்டாலினுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. குறிப்பாக இனிமேலும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது என்பதை தெரிந்து கொண்டார். அதன் காரணமாக திமுக மீதான அதிருப்தியை போக்கும் வகையில் பல திட்டங்களை தற்போது அவர் அறிவித்து வருகிறார். இப்படியான நிலையில் எதிர்க்கட்சியான அதிமுக, பாஜக கட்சிகள் திமுகவின் செயல்பாட்டை மேடைக்கு மேடை விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் அதிமுகவின் மாஜி அமைச்சர்களோ தங்கள் தொகுதிகளில் மேடை போட்டு திமுகவுக்கு எதிரான பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் c.v.sanmugam தான் கலந்து கொண்ட ஒரு அதிமுக நிகழ்ச்சியில் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். அவர் பேசும்போது, திமுக ஆட்சியில் கிட்னி திருட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் திமுக நடத்தக்கூடிய முகாம்களுக்கு யாரும் செல்லாதீர்கள். அவர்கள் உங்கள் உடல் உறுப்புகளை திருடி சென்று விடுவார்கள். தமிழகம் முழுக்க மக்கள் திமுக ஆட்சி மீது சரியான கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். அதனால் இன்னும் மூன்றே மாதங்களில் திமுக ஆட்சிக்கு முடிவு வந்துவிடும். அதோடு மகளிர் உரிமை தொகையை முன்பு அனைவருக்கும் தருகிறோம் என்று சொன்னவர்கள் இப்போது மிக குறைந்த பெண்களுக்கு மட்டுமே கொடுக்கிறார்கள். அதுவும் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு குறைவான மகளிருக்கு மட்டுமே உரிமை தொகை கொடுக்கப்படுகிறது.
இப்போது தேர்தல் வரப்போகிறது என்றதும் விடுபட்ட பெண்களுக்கு கொடுக்க போகிறோம் என்று ஒரு பட்டியலை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். இது மாதந்தோறும் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவர்களை ஏமாற்றும் செயலாகும் என்று கூறியுள்ள சி வி சண்முகம், மு க ஸ்டாலினை பொறுத்தவரை எப்படியும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக கவர்ச்சிகரமான திட்டங்களை வெளியிடுகிறார். அதற்காக ஒரு ஆளுக்கு ஒரு பொண்டாட்டி தருவேன் என்று கூட இவர் அடுத்தபடியாக வாக்குறுதி கொடுப்பார். அந்த அளவுக்கு பதவி வெறி அவருக்கு உச்சம் பெற்றுள்ளது என்றும் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார் சி வி சண்முகம். இது திமுக வட்டாரத்துக்கு உச்சகட்ட அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அடுத்த செய்தி, எண்பது தொகுதி கூட தேராது, மு க ஸ்டாலினுக்கு உளவுத்துறை கொடுத்த அதிர்ச்சி தகவல். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று கூறி வருகிறார். இதன் காரணமாக கூட்டணி கட்சிகளுக்கு கூட குறைவான தொகுதிகளை மட்டுமே கொடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளார். ஆனால் அவரது இந்த முடிவு கூட்டணி கட்சி தலைவர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. என்றாலும் இருநூறு தொகுதியை டார்கெட்டாக வைத்தால் தான் நூத்தி இருபது தொகுதிகளில் வெற்றி பெற முடியும் என்று மு க ஸ்டாலின் இப்படி ஒரு கணக்கு போடுவதாக சொல்லப்படுகிறது. என்றாலும் தற்போது தமிழக அரசியல் களமானது மாறிக்கொண்டு வருகிறது. குறிப்பாக நடிகர் விஜயின் வருகை இளைஞர்களை அவர் பக்கம் திருப்பியிருக்கிறது. திமுகவின் முக்கிய வாக்கு வங்கியான கிறிஸ்துவ முஸ்லிம்களின் கிறிஸ்தவர்களின் பெரு வாரியான வாக்குகள் விஜய் பக்கம் போய்விடும் என்ற சூழலும் ஏற்பட்டுள்ளது. அதனால் தனது மருமகனான sapareesan இன் பெண் நிறுவனத்தின் மூலம் கடந்த வாரத்தில் ஒரு சர்வே நடத்தியுள்ளார் மு க ஸ்டாலின். அந்த சர்வேயில் என்னதான் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாலும் இந்த முறை அறுபது முதல் எழுபது தொகுதிகளை எட்டி பிடிப்பதே கடினமான விஷயம். கூட்டணி கட்சியுடன் சேர்ந்து கூட எண்பது தொகுதியை பிடிக்க வாய்ப்பில்லை என்று ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் கிடைத்துள்ளதாம். இதன் காரணமாக மண்டல பொறுப்புகள், தேர்தல் பிரிவு நிர்வாகிகளுடன் தீவிரமான ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார் மு க ஸ்டாலின். முக்கியமாக திமுகவுக்கு இழுபறியாகவும் அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளுக்கு சாதகமாகவும் உள்ள தொகுதிகளில் தீவிர கவனம் செலுத்துமாறு கட்சியினரை அவர் முடுக்கிவிட்டுள்ளார். முக்கியமாக திமுக வீக்காக உள்ள தொகுதிகள் மற்றும் திமுகவுக்கு இழுபறியாகும் தொகுதிகளை பட்டியலிட்டு அதில் கூடுதல் கவனம் செலுத்துமாறு உத்தரவு போட்டுள்ளார் ஸ்டாலின். அதாவது ஓட்டுச்சாவடி வாரியாக களமிறங்கி நிலவரத்தை சேகரித்து அனுப்புமாறு உளவுத்துறைக்கு ஒரு அவசர உத்தரவு போட்டிருக்கிறார். அப்படி தமிழகம் முழுக்க உளவுத்துறை போலீசார் நடத்திய கருத்து கணிப்பில் திமுகவுக்கு அசாதாரணமான சூழ்நிலையே இருப்பதாக அவர்களும் தெரிவித்துள்ளார்களாம். தொகுதிகளில் உளவுத்துறை போலீசார், வாக்குச்சாவடி மற்றும் பாகக்குழுவினர், திமுக நிர்வாகிகள், கவுன்சிலர்கள் என பலரையும் தொகுதி வாரியாக சந்தித்து கருத்து கேட்குமாறு கூறியுள்ளார் ஸ்டாலின். அது மட்டுமின்றி தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுக கொண்டு வந்துள்ள மகளிர் சார்ந்த திட்டங்கள் அவர்களை போய் சேர்ந்திருக்கிறதா, இதனால் அவர்கள் திருப்திகரமாக உள்ளார்களா, திமுகவுக்கு ஓட்டு போடுவார்களா என்பது குறித்த தகவல்களையும் சேகரிக்குமாறு கூறியுள்ளார். அதே சமயம் இன்னொரு பக்கம் அதிமுக, பாஜக, தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகளுக்கு வெற்றி நிலவரங்கள் எப்படி உள்ளது, அவர்களுக்கு ஜாதி ரீதியாக மத ரீதியாக எப்படிப்பட்ட மக்கள் ஓட்டு போடும் மனநிலையில் உள்ளார்கள் என்பதையும் அறியுமாறு கூறியிருக்கிறாராம். அதோடு அதிமுக பாஜக கட்சிகள் மக்கள் திரும்பியிருப்பதின் காரணம் என்ன, எத்தனை சதவீத மக்கள் எதிர்க்கட்சிகள் பக்கம் திரும்பி இருக்கிறார்கள், அவர்களை திமுக பக்கம் இழுக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தும் ஆராய்ந்து சொல்லுமாறு உளவுத்துறையிடம் கூறியிருக்கிறாராம் மு க ஸ்டாலின். இதன் காரணமாக தற்போது sapareesan இன் பெண் நிறுவனம் ஒரு பக்கம், உளவுத்துறை போலீசார் இன்னொரு பக்கம் என தமிழக மக்களிடத்தில் கருத்து கேட்க தொடங்கியுள்ளார்கள். குறிப்பாக திமுக ஆட்சியின் மீது எந்தெந்த வகையில் அதிருப்தி உள்ளது, இன்னும் என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்கிறார்கள் என்பது குறித்தும் கேள்விகளை எழுப்பி அதற்கான பதிலை மு க ஸ்டாலினிடத்தில் தெரிவிப்பதற்கும் அவர்கள் தயாராகி வருகிறார்கள். அந்த வகையில் பெரிய அளவில் பணத்தை வாரி இறைத்தால் கூட அறுபது முதல் எழுபது தொகுதிகள் மட்டுமே கிடைப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளதாம். அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிரடியாக களமிறங்கினால் திமுகவை வீழ்த்தும் சூழல் இந்த முறை உருவாகியிருக்கிறது. அதன் காரணமாகவே அது எப்படியாவது மாற்றிவிட வேண்டும், இரண்டாவது முறையாக மீண்டும் தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்துவிட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் படுதீவிரம் காட்ட தொடங்கியிருக்கிறார். என்றாலும் திமுக ஆட்சி மீது பொதுமக்கள் மத்தியில் ஏகப்பட்ட அதிருப்தி இருப்பதால் மு க ஸ்டாலின் போடும் கணக்கு ஒர்க் அவுட் ஆகுமா என்பது சந்தேகம்தான் என்று திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதோடு இன்னொரு பக்கம் ஏற்கனவே செந்தில் பாலாஜி மூலம் மற்ற கட்சியில் உள்ள மக்கள் செல்வாக்கு உள்ள நபர்களை திமுகவுக்கு கொண்டு வர உத்தரவு போட்டுள்ள மு க ஸ்டாலின் தற்போது தமிழ்நாடு முழுக்க மற்ற கட்சிகளில் உள்ள முக்கிய புள்ளிகளை திமுகவுக்கு கொண்டு வருமாறு கூறியுள்ளார். அந்த அளவுக்கு மு க ஸ்டாலினுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்துள்ளதாம்.
நாற்பது வருடத்துக்கு முந்தைய பிரச்சனையை வெளியிட்டு சலசலப்பை ஏற்படுத்திய ப சிதம்பரம். காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மத்திய அமைச்சரான ப சிதம்பரம் அவ்வப்போது சில கருத்துக்களை வெளியிட்டு விமர்சனங்களில் சிக்கிக் கொண்டு வருகிறார். அந்த வகையில தற்போது அவர் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் பிரதமரான இந்திரா காந்தி குறித்தும் ஒரு கருத்து வெளியிட்டு அந்த கட்சியினரின் எதிர்ப்புக்கு ஆளாகியிருக்கிறார். அப்படி அவர் என்ன கூறியுள்ளார் என்றால், பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரத்தில் உள்ள பொற்கோவிலில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருந்தார்கள். அவர்களை வெளியேற்றுவதற்காக அப்போதைய பிரதமர் Indira Gandhi operation blue star என்ற ராணுவ நடவடிக்கை எடுத்தார். ஆனால் அந்த நடவடிக்கை தவறானது என்று கூறியிருக்கும் ப சிதம்பரம், அந்த நடவடிக்கையை எடுத்ததினால்தான் இந்திரா காந்தி அப்போது சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் தனது உயிரையே பறி கொடுத்தார். ஆனால் இந்த நடவடிக்கைக்கு இந்திரா காந்தி மட்டுமே காரணம் என்றும் சொல்லிவிட முடியாது. ராணுவம், காவல்துறை, உளவுத்துறை அனைவரும் கூடி பேசிதான் அந்த சம்பவத்தை நடத்தினார்கள் என்று கூறியிருக்கிறார் ப சிதம்பரம். ஆனபோதும் நாற்பது ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு சம்பவத்தை இப்போது வெளியிட்டு இந்திரா காந்தியை அவர் குற்றம் சாட்டியிருப்பதற்கு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பலரும் அவருக்கு கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள்.